முதலாவதாக தமிழ் தாய் வாழ்த்து. ப்ளீஸ் ஸ்டாண்ட் ஃபார் தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. இந்த பிரசன்டேஷனுக்கு வருகை தந்துள்ள அனைத்து சீஃப் கெஸ்ட்களுக்கும் ஸ்பான்சர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் மற்றும் பார்வையாளர் அனைவருக்கும் வருக வருக என்று எனது முதல்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கிரிக்கெட் என்பது கூட்டு முயற்சி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கின் அனைவருக்கும் தாழ்வு என்ற பாரதியார் வரிகளுக்கு இணங்க நம் கிரிக்கெட் போட்டி நடந்திருக்கு. இந்த கிரிக்கெட் போட்டி ஒரு 8 டீம் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அனைத்து டீமுக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற சாம்பியன்ஸ் சேலஞ்சர்ஸ் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். KPL 2025 முதலாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 வாரமா ஒரு சிறப்பான முறையில ஒரு 150 பேர் கலந்துட்டு ஒரு குடும்ப விழா மாதிரி ஒவ்வொரு வாரமும் சிறப்பான முறையில நடந்திருக்குது. அதுக்கு ஒத்துழைத்த அத்துணை நண்பர்களுக்கும் நன்றி இது மூலமா தெரிவித்துக் கொள்கிறோம். இது நடக்கிறதுக்கு முக்கியமான காரணங்களாக இருந்த நமது உறுதுணையாக இருந்த நமது ஸ்பான்சர்ஸ் அனைவரும் வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என்று நமது கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம். அதே போல நமது முன்னாள் வீரர்கள், இந்நாள் வீரர்கள், உறவினர்கள், கமிட்டி மெம்பர்ஸ், நண்பர்கள் அனைவரையும், பார்வையாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம். KPL ஒரு சுருக்கமான KPL ஒரு பார்வை. ஆரம்பமாய் ஆரம்பித்த KPL action, டீமாக பிரித்த போது பிளேயரோட ரியாக்ஷன், லெவன்ஸ் எடுக்கும் போது கேப்டனோட கொலாப்சன், பிளேயர்ஸ் விளையாடும் போது வருகின்ற டென்ஷன், பிளே ஆஃப் போக முடியாத டீமோட எமோஷன், எல்லாத்தையும் தாண்டி ஃபைனலி KPL 2025 முதலாம் ஆண்டு ஃபைனலோட இது செலிப்ரேஷன் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சம்பத் அண்ணா. பயங்கரமான ஸ்பீச், எதுகை முனையா பயங்கரமா கவிதைகள்லாம் சூப்பரா இருந்துச்சு. அடுத்ததா இந்த டோர்னமெண்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி நடந்தது, அதில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் என்ன, எப்படி சப்போர்ட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சது, என்னென்ன அப்படின்னு விளக்குறதுக்கு லோகனை நான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுறேன்.
இங்கே வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும், KPL committee நண்பர்களுக்கும், அனைத்து அணியை சார்ந்த வீரர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கமிட்டி சார்பாக. அடுத்ததாக இந்த கொடுவாய் பிரிமியர் லீக் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், எதை அடிப்படையாக வச்சு இது ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஓப்பனிங் செரமனிலேயே கொஞ்சம் சுருக்கமாக பேசியிருந்தோம். அப்போது நிறைய பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்திருக்கிற கெஸ்ட்லேயுமே நிறைய பேர் வரல. ஸோ அப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கிறதுமா வந்து மறுபடியும் ஒரு தடவை அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. ஏன்னா டோர்னமெண்ட் முடிஞ்சிருச்சு, நம்ம ஃபேஸ் பண்ண இரநூறு விஷயங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாமே வந்து நம்ம இங்கே பேசலாம்னு சொல்லி பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த KPL இதோட ஐடியா எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது, லாஸ்ட் இயரில் பொங்கலூர் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணாங்க நம்ம பகுதியில். ஸோ அதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கான ஒரு கரெக்டான டைமும் வந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன் இந்த வருஷம். ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறமா நம்ம பகுதியை சேர்ந்த டீம், நம்ம கூட ரெகுலராக விளையாண்டுருக்க இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு 10-12 டீம் எல்லாத்தையும் வர சொல்லி மார்ச் 2ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து நம்ம கிரவுண்ட்லேயே வந்து எல்லா டீமையும் வர சொல்லி நம்ம பேசணும். இதை எப்படி பண்ணலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். அந்த டிஸ்கஷனோட முடிவில் வந்து எவ்வளவு பிளேயர்ஸை வந்து எடுக்கணும், எந்த மாதிரி டீம் வந்து எத்தனை டீம் போடணும், என்ன ஃபார்மேட்டில் விளையாடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணணும். அதோட முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வச்சோம், எல்லா டீமுக்குமே. ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் வந்து அவங்க எந்த டீமில் விளையாடுறாங்க, அவங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஃபில் பண்ணி அவங்க வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அந்த மாதிரி அனுப்பிச்சதில் நாங்களே எதிர்பார்க்காத வகையில் நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு 90 to 100 players வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 190 பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நாங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான், இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஒரு டீமுக்கு வந்து மோஸ்ட்லி ஒரு 15 பிளேயர்ஸ் எடுக்கலாம். அப்படி போட்டோம்னாலுமே 10 டீமுக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்லேயே அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை செக்ரிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வச்சிருந்தோம். அது என்ன ஆப்ஷன் அப்படின்னா, ஒரு பிளேயருக்கு வந்து ஒரு 500 ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தோம். அந்த ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து வெறுமனே செக்ரிகேட் பண்றதுக்காக மட்டும் இல்லாம, பிளேயர்ஸை ஃபில்டர் பண்றதுக்கு மட்டும் இல்லாம, அதுல எவ்வளவு பேர் அதுக்கு அந்த அமௌண்ட்டையும் தாண்டி எத்தனை பேர் ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து அந்த 500 வச்சிருந்தோம். அந்த 500க்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ எல்லாமே ஸ்பான்சர்ஷிப்ல தான் நடத்துறோம். ஆனா எந்த அளவுக்கு ஸ்பான்சர்ஸ் கிடைக்கும், எந்த அளவுக்கு அதுக்கு வரவேற்பு இருக்குங்கிறது தெரியாது. அப்படிங்கறதுனால அட்லீஸ்ட் நம்ம அந்த ஒரு யூனிஃபார்ம் காஸ்ட்டுக்காக வந்து அது சப்போர்ட் பண்ணட்டும் அப்படிங்கறதுக்காக வச்சிருந்தோம். ஸோ அந்த வகையிலுமே வந்து நீங்க எவ்வளவுதான் பணம் ஃபிக்ஸ் பண்ணாலும் கண்டிப்பா நாங்க வந்து விளையாடுறோம்னு சொல்லிட்டு 150 பிளேயர்ஸ் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா 190 பேர்ல வந்து 40 பேர் மட்டும்தான் வரல. அது அவங்களோட பர்சனல் ரீசன்ஸும் நிறைய இருந்துச்சு. கண்டினியூஸாக வந்து இது வந்து ஆக்சுவலாக ஒரு 2 months commitment, கண்டினியூஸாக எல்லா வாரமே வரணும். ஸோ அந்த கமிட்மெண்ட் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 150 பிளேயர்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து பண்ணாங்க. ஸோ அந்த பிளேயர்ஸோட அடிப்படையில் டோட்டலாக ஒரு 8 டீம் வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ வரும் நல்லா கால்குலேட் பண்ணி நம்ம அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இருந்த வெளியில் இருக்கிற அந்த 10-12 டீமில் சேர்ந்த எல்லாத்தோட டீம் கேப்டன்ஸு அல்லது அவங்களோட வைஸ் கேப்டன் அல்ல அந்த டீமில் இருக்கிற ஒரு சீனியர் பிளேயர்னு சொல்லி அவங்கள வச்சு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்தோம். எதுக்காக இந்த வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சது அப்படின்னா, எல்லா ஒரு 150 பிளேயர்ஸ் இருக்கிற இடத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் திருப்பி கருத்து கேட்டிருக்க முடியாது. அப்படி கருத்து கேட்டிருந்தோம்னாலும் அது ரொம்ப டைமும் ஆயிரும், அதில் எல்லாமே ஒரே மாதிரியும் வராது. ஸோ அந்த டீமுக்கு 2 பேரும் வர்ற இடத்துல அவங்களே வந்து கமிட்டியாக இருந்து இதில் வரக்கூடிய முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் வந்து டீம் நேம் செலக்ட் பண்ணோம். 150 பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு டீமுக்கு எவ்வளோ பிளேயர்ஸ் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு டீம் நேம் சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் அதில் சூஸ் பண்ணி போட்டோம். கொடுவாய் டைட்டன்ஸ்ல ஒரு 8 டீமை நம்ம சூஸ் பண்ணோம். அந்த 8 டீம் தான் வந்து இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிறது. அதோட நேம்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. Koduvai legends, Koduvai super kings, Koduvai Spartans, Koduvai Titans, Koduvai 150 பிளேயர்ஸும் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில வருவாங்க. எல்லாத்தையும் கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அந்த வகைசாக போட்டு ஒரு ஆக்ஷன் ஒன்று பிளான் பண்ணோம். வந்து இருந்த பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே அந்த 8 8 பிரிச்சுட்டோம். ஒரு ஒரு கேட்டகரிக்கு வந்து ஒரு 24 பிளேயர் இருந்தாங்கனாலும் அதை 8 8 3 பிரிச்சிட்டோம். ஏன்னா 8 டீம்ல ஒவ்வொருத்தரா போடுற மாதிரி அதை பிரிச்சிட்டோம். பிரிச்சுட்டு அந்த சபரிமகாலில் நம்ம பிளேயர்ஸ் முன்னாடி ஒவ்வொரு 8 டீம் இருக்கிற ஷீட்டையும் எடுத்து குலுக்கி 8 பவுல்லையும் போட்டோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பிளேயர்ஸும் அதில் போயிட்டாங்க. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் நடக்கும், அதில் அமௌண்ட் வரும். இதில் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கேட்டகரி வைஸாக பிரித்து பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயமா என்ன பண்ணோம்னா, இது நார்மலாக நான் ஒரு டீம் நடத்துகிற ஒன் டே டோர்னமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் வருது. ஸோ இது 2 months through out நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் வரக்கூடிய சேலஞ்சஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல வெளியில் நடக்கிற சேலஞ்சஸ் வேற, உள்ளுக்குள்ள டீமுக்குள்ள ஆன் ஃபீல்டில் ப்ளஸ் வேற எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கறக்காக ஒரு முக்கியமான ஒரு 8 பிளேயர்ஸை வந்து சீனியர் பிளேயர்ஸை வந்து நம்ம அந்த 8 டீம்லையும் ஒரு ஒரு டீம்லையும் இருக்கிற மாதிரி குழுக்கள்ல ஃபர்ஸ்ட் மாற்றி போட்டோம். அந்த டீம்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னா பிளேயிங் 11 சூஸ் பண்றதுல இருந்து அந்த கேப்டன்ஸுக்கு சப்போர்ட் பண்றதுல இருந்து ஒரு ஆர்கனைசராகவும் ப்ளஸ் ஒரு சிலர் கேப்டனாகவும் வந்தாங்க. அந்த 8 பேரும் 8 டீம்ல அங்கே போயிருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி அது வந்து சப்போர்ட் பண்ணுச்சுன்னு தான் நினைக்கிறேன் எல்லா டீமுக்குமே. அவங்க வந்து அந்த டீம்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து சீக்கிரமா சால்வ் பண்ணி அப்படியே த்ரூ பண்ற மாதிரி அவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறமா வந்து கேப்டன் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் வெளியிலிருந்து கிட்டத்தட்ட 10-12 டீம்ல இருந்து வந்திருந்தாங்க. ப்ளஸ் அது போக அதுல எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று.